ஹாய் ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம வந்திருக்க பிளேஸ் தான் லுரே கேவ். இதோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு கவர்மெண்ட் ஓன் பண்ண கிடையாது, இது ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டி தான். அண்ட் இந்த கேவுக்குள்ளே எந்த பேட்ஸும் கிடையாது. அண்ட் இந்த கேவுக்கு போகும்போது நம்ம எப்படி ப்ரிகாஷனாக போகணும், அண்ட் உள்ளே இது எது மூலியமாக இந்த கேவ் ஃபார்ம் ஆயிருக்கு, இதை யார் ஃபவுண்ட் பண்ணா, எப்போ இது நேஷ்னல் டூரிஸ்ட் பிளேஸாக மாறுச்சு அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்ப்போம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கான டிக்கெட்டு, ஒரு டிக்கெட்டோட ப்ரைஸ் $34 வருது. அண்ட் இதில் இது மூணுமே இன்க்ளூட் ஆயிருக்கு. இது எல்லாமே நம்ம பார்த்துக்கலாம். ஒன்று வந்து கேவ், அண்ட் இன்னொன்று காரு, அண்ட் இன்னொன்று ஷெனடோவோட வில்லேஜ் டூர். இதெல்லாமே நம்ம இதில் இன்க்ளூட் ஆகுது. அண்ட் இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ப்ரௌச்சர் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் உள்ள கேவுக்குள்ளே என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த ப்ரௌச்சரில் இருக்குது. நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இந்த லுரே கேவோட ஹிஸ்ட்ரி அப்படியே பார்க்கலாம் நம்ம. இது வந்து பார்த்தீங்கன்னா 1878ல் 4 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரிசர்ச் பண்ண வரும்போது இப்படி ஒரு கேவ் இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. அண்ட் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இதை டூரிஸ்ட் பிளேஸாக வந்து 1974ல் தான் வந்து மாற்றிருக்காங்க. அண்ட் இந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே எப்படி ஃபார்ம் ஆகிருக்கு அப்படின்னா ஒரு கால்கைட், கிறிஸ்டலைஸ்ட் கால்கைட் அப்படிங்கிற ஒரு மினரல் மூலியமாக தான் இது வந்து ஃபார்ம் ஆகுது. இது வந்து ஒரு இன்ச்சு, 1 இன்ச் வந்து ஃபார்ம் ஆகுறதுக்கே 120 இயர்ஸ் ஆகுது. ஒரு ஃபார்மேஷனுக்கான நேம் இந்த பேம்ப்ளெட்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஃபார்மேஷனெல்லாம் நம்மளே செல்ஃப் கைடடாக பார்த்துக்கலாம். இப்போ நாங்கள் பார்த்துருக்கிறது வந்து ஃபஸ்ட்டு 2 ஃபார்மேஷன் பார்த்துட்டோம். உள்ளே போய் இன்னும் என்னென்ன இருக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக 64 ஏக்கர்ஸ் கவர் பண்ணி இந்த கேவ் இருக்குது. அப்படின்னா வெட்டாகவே இருக்குது எல்லா இடமும். ஸோ நம்ம வந்து வாட்டர் ப்ரூஃப் ஷூஸ் வந்து வேர் பண்ணிட்டு வர்றது நல்லது, ஸ்லிப் ஆகாமல் இருக்கிறதுக்கு. அண்ட் இங்கே டெம்பரேச்சர் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து 12 டிகிரி செல்சியஸ் தான் இருக்கும். ஓவர் the year, every இயர்லேயுமே ஒரே டெம்பரேச்சர் தான் மெயின்டைன் ஆகும்.
ஸோ இதோட இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து 260 ஃபீட்டு. ஆனால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 180 ஃபீட் தான் நம்ம வந்து அலௌடு போகிறதுக்கு. அண்டு இங்கே இன்னொரு விஷயம், இது நம்ம நடந்து போகிறது வந்து 2.4 கிலோமீட்டர் நம்ம வந்து நடக்க போகிறோம். ஸோ இன்னும் உள்ளே எப்படியெல்லாம் இருக்குன்னு நம்ம போய் பார்க்கலாம் வாங்க. வழியும் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், பாதை ரொம்ப நேரோவாக தான் வந்து போக போக போயிட்டுருக்கு. ஸோ இதுதான் அந்த ஃபோர்த்து ஃபார்மேஷன் ட்ரீம் லேக் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த ட்ரீம் லேக் எப்படி இருக்குது அப்படின்னா, இங்க பாருங்க, அந்த மேலே இருக்கிற ஃபார்மேஷனோட ரிஃப்ளெக்ஷன் வந்து கீழே அந்த தண்ணியில் தெரியுது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும்.
Probably all me.
இதுதான் ஜெயின்ஸ் ஹால், நம்ம இப்போ பார்க்க போகிறது தான். இதோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 164 feet underneath the earth. இது என்னால் இமேஜினே பண்ணி பார்க்க முடியல. இந்த மாதிரி நம்ம நடக்கிற வழியில் கூட இருக்குது. நம்ம பார்த்து கேர்ஃபுல்லாக தான் போகணும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா விஷிங் வெல். இது வந்து 6 அடி ஆழம் இருக்குது இதில் தண்ணி. இதில் நம்ம வேணும்னா காசெல்லாம் போட்டு போகலாம். அந்த காசு வந்து 3 அடி ஆழம் வரைக்கும் கவர் ஆகிருக்கும். இதை எடுத்து என்விரான்மெண்டல் அண்ட் எஜுகேஷன் ஆர்கனைசேஷனுக்கு வந்து டொனேட் பண்ணிடுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க எந்தெந்த பீரியட் ஆஃப் டைமில் எவ்வளோ வந்து யார் யாருக்கு டொனேட் பண்ணாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ஃப்ரைட் எக் ஃபார்மேஷன். பாருங்களேன், இது பார்க்க ஆம்லெட் மாதிரியே இருக்குது.
Oh.
ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா போகிற வழியில் எல்லாமே வார்னிங் வச்சுருக்காங்க, வாட்ச் your step அப்படின்னு. ஏன்னா உங்களுக்கே இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், போக போக ரொம்ப நேரோவாக போயிட்டுருக்கு, ஈரமும் அதிகமாக இருக்குது.
I lose track of my measurements.
வச்சுட்டே இருந்தது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கேயும் இந்த விஷயம் வெளில போட்டிருக்க மாதிரியே போட்டிருக்காங்க காயின்ஸ் எல்லாம். ஸோ நான் ஆல்ரெடி இதில் சொல்லியிருந்தேன், லுரே கேவ் மட்டும் இது இன்க்ளூடட் கிடையாது, கார் மியூசியம் அண்ட் வில்லேஜ் இருக்குது அப்படின்னு. ஸோ இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கார் அண்ட் கேரேஜ் மியூசியம் தான் வந்திருக்கோம். உள்ளே போய் என்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ இந்த மாதிரி இன்னும் பழைய மீன்ஸ் ஆஃப் டிரான்ஸ்போர்ட்டில் தான் வந்து மக்கள் ஒரு இடத்துல வாழ்ந்துட்டுருக்காங்க அப்படின்னு நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்தோம், Amish village. அந்த Amish வில்லேஜ் வீடியோ பார்க்காதவங்க நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வீடியோ கொடுக்குற லிங்க்கை கண்டிப்பாக விசிட் பண்ணி அந்த வீடியோவை பாருங்கள். தேர்ட் பிளேஸ் வந்து நம்ம இந்த ஷெனடோவா ஹெரிட்டேஜ் வில்லேஜ் வந்திருக்கோம். ஸோ உள்ளே போய் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா சொவீனியர் ஷாப்பு. இந்த மாதிரி எல்லாமே இங்கே வச்சுருந்தாங்க. நாம உள்ளே பார்த்த மாதிரி இருக்கு பாருங்க இது.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்வென்ச்சர் பார்க் மாதிரி இதுக்கு வச்சுருக்காங்க. இது வேணால் நம்ம டிக்கெட்ஸ் பர்ச்சேஸ் பண்ணி உள்ளே போய் விளையாண்டுக்கலாம். இது எல்லா ஏஜஸ்க்குமே. குழந்தைங்க வந்தாங்கன்னா அவங்களுக்கு இது நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் இது பார்த்தீங்கன்னா கார்டன் மேஸ்ன்னு சொல்லி வச்சுருக்காங்க. இந்த மாதிரி இருக்கும். அந்த கார்டனை வந்து நீங்கள் சுற்றி சுற்றி வரணும். ஸோ இது எல்லாமே வந்து கிட்ஸுக்கு வந்து நல்லாவே ஒரு ஃபன் ஆக்டிவிட்டியாக இருக்கும்னு நினைக்கிறீங்க. வந்தீங்கன்னா கண்டிப்பாக இது போய் பாருங்கள்.
Dad, can we go on there?
எனக்கு இந்த லுரே கேவோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்ப ஒரு பிரமிக்கக்கூடிய விஷயமா இருந்தது. ஏன்னா இது என்னோட ஃபஸ்ட் டைம் நான் கேவ் லைஃப்பில் பார்க்குறனால கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணாமல் நீங்கள் பாருங்கள். அண்ட் இங்கே எனக்கு பர்சனலாக பிடிச்சது பார்த்தீங்க அப்படின்னா fried egg formation, wishing well, dream lake எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்ட் கிட்ஸோட போகிறவங்க ரொம்ப ஜாக்கிரதையாகவே போங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அங்கே ரொம்ப வாட்டராக இருக்கிறனால ஸ்லிப்பரி ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ வாட்டர் ப்ரூஃப் ஷூஸ் வந்து ரொம்பவே அட்வைசபிள். அண்ட் அங்கே வந்து ஒரு குளோரின் ஸ்மெல் மாதிரி அடிச்சுட்டே இருந்தது. ஸோ அது செட் ஆகாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மாஸ்க் வேர் பண்ணிக்கிறது வந்து அட்வைசபிள் நான் சொல்லுவேன். அண்ட் இதோட டைமிங் பார்த்தீங்கன்னா மார்னிங் டு ஈவினிங் இது ஓப்பனில் தான் இருக்குது. ஸோ இதுக்கு நீங்கள் க்யூக்கு வெயிட் பண்ணும் அப்படிலாம் கிடையாது. நீங்கள் உள்ளே வந்து அப்படியே போய்க்கலாம். அண்ட் எவ்வளோ நேரம் வேணாலும் உள்ளே நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு. அண்ட் அங்கங்கே கைட்ஸ் வந்து இருக்காங்க. நமக்கு வேணும்னா எக்ஸ்ப்ளனேஷன் கேட்டால் அவங்க வந்து சொல்லி கொடுப்பாங்க. அண்ட் மோர் ஓவர் அந்த நம்ம கொடுத்த பேம்ப்ளெட்லேயே வந்து எல்லாமே தெளிவாக இருக்குது. ஸோ நம்ம அது மூலியமாக எல்லாமே தெரிஞ்சுக்க முடியும். கண்டிப்பாக வந்து லுரே கேவ் வந்து ஒரு பார்க்கக்கூடிய இடம் தான் நான் சொல்லுவேன். இங்கே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். Thank you.
I hope இந்த வீடியோவும் உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்கும்னு. மறுபடியும் இதே மாதிரி அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். Bye bye.